முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இங்க இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா மீடியா பர்சன்ஸ், இந்த மேடையில் இருக்கிற எல்லா பெரிய பெரிய பர்சன்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு இன்னைக்கு இந்த மேடையில வர்றதும் இங்க உட்கார்றதும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட்லி இந்த படத்தோட ப்ரொடியூசர் பவுலோ சருக்கு சார் நன்றி சொல்லணும். ஏன்னா அவரோட will power தான் இந்த படம் இன்னைக்கு இந்த மேடையில் இப்படி ஒரு ப்ரோக்ராமா வரணும்னா அவரோட ஒரு will power இல்ல சாரோட ஒரு ஹார்ட் ஒர்க் அதுதான். அது கண்டிப்பா நான் பேசியே ஆகணும். அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் சார் சசீந்திரன் சார், எப்படி சொல்றது, படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுலயே ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப நிறைய சேலஞ்சிங்கா இருக்கிற நிறைய சீன்ஸ் இருந்துச்சு. அவர் தான் என்ன எல்லாம் ஒரு சீன் பை சீன் சொல்லி கொடுத்து இப்படி பண்ணும் அப்படி பண்ணும் சொல்லி என்ன ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டாரு சார். ஸோ சசீந்திரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் என்னோட கோ ஆக்டர் ஆடம், எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கோ ஆக்டர், என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு அவரு. So thank you so much. And இன்னைக்கு இங்க வந்திருக்கிறதுல நிஜமா சொல்ல ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த ஒரு கூட்டம், இந்த மேடையில இவ்வளோ பெரிய personalities, I'm really really happy, really blessed to be a part of this program, and thank you so much. Yeah.
Hello, good evening everybody. இந்த மேடையில் இருக்கிறது பெரிய பெரிய ஆளுங்க, அப்புறம் உங்களை எல்லாரும் பார்த்ததுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து தெரிஞ்ச தமிழ்ல நான் சொல்லிக்கிறேன், ஓகே? நான் வந்து இந்த ப்ரொடியூசர் சார் எல்லா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு அவரு இந்த பேப்பர் எழுதி கொண்டிருந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லல. அப்படி இருந்தா நானும் கூட ஒரு பேப்பர் தயாரா எடுத்துட்டு வந்திருக்கும். இது மட்டும் அவர் என்கிட்ட சொல்லல. அதனால நான் எனக்கு தெரிஞ்ச தமிழ் தான் பேசுறேன். அப்போ அவரு இந்த பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாரும் பேரும் எனக்கு தெரியல. அப்போ கூட அவரு பேரரசன் சார், அவர் எல்லாரும் ரொம்ப பார்த்தது சந்தோஷம். நான் நிஜமா அப்படி யோசனை கூட பண்ணல இந்த மேடையில் வந்து இப்படி பேசுறதுக்கு, இந்த பெரிய பெரிய ஆளுங்களை உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு யோசனை கூட பண்ணிட்டு இல்லை. அதுக்கு காட் பிளஸ், சந்தோஷமா இருக்கு. அப்புறம் வந்து எங்க டைரக்டர் சசீந்திரா கே சங்கர், இந்த படம் 2.5 வருஷமா ஷூட் போய் கொண்டிருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் ஷெட்யூல் மாற்றி மாற்றி தான் வந்துட்டு இருக்கு. நான் வந்து கத்தாரில் ஒரு அட்வர்டைசிங் கம்பெனியில தான் வேலை பண்ணி கொண்டு இருக்குது. அப்போ நான் போயிட்டு வர்றதுக்கு அந்த டைம்ல அவர்கிட்ட சொல்லும், இந்த டைமுக்கு வர வேண்டியது, அந்த டைமுக்கு லீவ் எடுத்து கஷ்டப்பட்டு அப்படியே வந்து எடுத்து ஷூட் பண்ணது. அதில் ஒரு நாளைக்கு அவங்க நான் கூட அந்த அவிருந்து லீவ் எடுத்து வந்த டென்ஷன் ஷூட்டிங் போய் கொண்டிருக்குது. அது என்ன சொல்லுது, அவரு ரொம்ப அந்த டைரக்ஷன் பண்ண ஒரே டைம்ல அவருக்கு ஸ்டாப் பண்ணாம, நான் இந்த விஷயத்தோட சொல்ல முடியுமா எனக்கு தெரியாது, அப்ப கூட நான் சொல்றேன், அந்த அவர் ஹார்ட் ஒர்க்கை பத்தி சொல்றேன். ஸ்டாப் பண்ணாம ஒரு சீன் முழுசா அவங்களுக்கு வேணும்னு சொன்னேன். அப்ப நானெல்லாம் பார்த்துருக்குது, cut cut second second cut அந்த மாதிரி ஈஸியா நடிச்சு போகல. அந்த வந்து அவர் விடவே மாட்டிருக்கு. 8 வாட்டி 9 வாட்டி 10 வாட்டி லாஸ்ட் அவர் அந்த ஸ்கிரிப்ட் பேப்பர் அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு 4 நாள் விட்டுவான்னு சொன்னேன். நான் ஒரே டென்ஷன் ஆகி ஃபர்ஸ்ட் முதல் கிடைச்ச தமிழ் படம் அது பிரேக் ஆகி போடும், இனி அவரு வேண்டாம்னு சொல்லிட்டு வேற யாருன்னா கூப்பிட்டு வந்தா அப்படி அந்த அந்த பிலிம் அந்த ட்ரீமே நான் ஸ்டாப் பண்ணி 4 நாளுக்கு முன்னாடி 3வது நாள் அவரு சொன்ன எங்க இருக்கு, நான் சொன்ன கேரளால இருக்கு, நீ போகலையா கத்தருக்கு போகலையா? நான் சொன்னேன் இல்ல சார், நீங்க இது நான் சொல்லாம எனக்கு போக முடியாது, அப்பனா நாளைக்கு வான்னு சொன்னேன். அப்போ ஒரு வெள்ளிக்கிழமை இருந்து நான் ப்ரேயர் எல்லாம் பண்ணிட்டு அவரு சொன்ன மாதிரி அவரு நினைச்ச மாதிரி அந்த சீன்ஸ் அவருக்கு ஒரு 2 மினிட் 3 மினிட் கண்டினியூ கட் பண்ணாம என்னால செய்ய முடியணும்னு சொல்லிட்டு அந்த ப்ரேயர் பண்ணிட்டு வந்து அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷார்ட்ல அவங்க வந்து கெட்டி பிடிச்சிட்டு அது சூப்பரா எடுக்க முடிஞ்சு. அதுதான் என்னோட நம்ம அவருக்கு நான் எப்பொழுதும் அந்த முதல் டைரக்டர் அவரை மறக்க மாட்டிருக்குது. அப்புறம் எல்லாருக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகணும், எல்லாரும் பார்க்க வேண்டியது, உங்க தெரிஞ்ச ஆளுங்கக்கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி ஒரு படத்தை நல்லா இருந்தா அதை எப்படின்னா ரீச் பண்ண வேண்டியது. மீடியா பர்சன்ஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இவ்வளோதான். Thank you very much.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி தோழர்களுக்கும் இன்டர்நெட் இணைய நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கிறத பெருமைப்படுறேன். அகமொழி விழிகள் கே ராஜன் சார் அழகாக சொல்லிட்டார், படித்தவர் இல்லையா, அழகாக சொல்லிட்டாரு. அகமொழியாக பேசுறது உண்மையிலே படத்தில் வந்து 2 ஹீரோ ஹீரோயின் 2 பேருக்குமே கண்ணு தெரியாமல் ஒரு அற்புதமான கதை எழுதியிருக்காரு. அந்த டைரக்டர் ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். அதை தயாரிக்கணும்னு ஒரு தைரியம் வந்துச்சுல, இந்த தயாரிப்பாளருக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம். ஏன்னா இப்படி கண்ணு தெரியாமல் நான் வந்து ஜெய்சங்கர் படம் அப்போ பார்த்தேன், ஒரு 50 வருஷம் 60 வருஷம் முன்னாடி நினைக்கிறேன். அது இதயம்னு அந்த படம் பேர். கண்ணு தெரியாமல் யானையின் பலம் இதிலே தும்பிக்கையிலே, மனிதனோட பலம் இதிலே நம்பிக்கையிலே அப்படின்னு பாடியிருப்பாங்க. அது எனக்கு இது ஞாபகம் வந்துச்சு. ரெண்டு பேருமே அற்புதமாக நடிச்சிருந்தாங்க. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்ட் படம் இல்லை ரெண்டாவது படம் அப்படிலாம் தெரியல, ஒரு 40-50 படம் பண்ணி பெரிய ஒரு சாதனை பண்ண மாதிரி ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. வாழ்த்துக்கள். இதில் பண்ண மியூசிக் டைரக்டர் அற்புதம், பாடல் மிக அற்புதமாக தமிழில் எழுதியிருந்தாங்க. பாடல சரி வரல, அவருக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இப்போ வந்து மலையாளத்துலேருந்து தமிழில் வந்திருக்காங்க. நிச்சயமாக அவங்கள வரவேற்கிறோம், வாழ்த்துறோம். வந்தாலே வாழ வைக்கும் தமிழகம் மட்டும்தான், வேற எந்த லாங்குவேஜ்லையும் வந்தால் வாழ வைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வாழ வைப்போம். இன்னைக்கு இப்போ அவங்க பேசும்போது சொன்னாங்க தமிழில் படம் எடுக்க தெரியல அப்படின்னு. அமிதாப் பச்சன்லேருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர்லேருந்து ரஜினி சார்லேருந்து கமல்லேருந்து விஜயகாந்த்லேருந்து விஜயிலேருந்து அஜித்லேருந்து அத்தனை பேரையும் ஜெயிக்க வச்சது தமிழ் மட்டும்தான். இந்த தமிழ் தான். தமிழ் வந்து யாரும் யாரையும் குறை சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம தாய் தமிழ் தாய். அந்த தமிழ் வந்து எல்லாருமே ஜெயிக்க வச்சிருக்காங்க, யாரையும் தோக்க வைக்காது. இப்போ நான் வந்து எல்லா லாங்குவேஜ்லையும் படம் பண்ணியிருக்கேன். ஆங்கில படத்துலேருந்து எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணியிருக்கேன். எல்லாரும் நம்ம சகோதர மொழி, நம்ம யாரையுமே நம்ம எதுக்க போறது இல்லை. ஆனால் நம்ம மொழியை நம்ம தாழ்த்தக்கூடாது. எந்த இடத்துலையும் நம்ம மொழியை விட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம தாயை எப்படி விட்டு கொடுக்க மாட்டோமோ, நம்ம மனைவியை எப்படி விட்டு கொடுக்க மாட்டோமோ, அதே மாதிரி நம்ம மொழியையும் நம்ம எந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா உலகத்திலே மூத்த மொழி தமிழ் மொழி தான். ஆனால் மலையாள மொழி நம்ம கிட்ட நம்ம தாய்மொழி தான். அவங்களும் நம்ம அம்மா அம்மா அவங்க அம்மையும்பாங்க, நம்ம தண்ணியும்போ வெள்ளம்பாங்க. ஆக்சுவலாக வெள்ளம் தான் கரெக்டான மொழி தமிழ்லே சொல்லுவாங்க. நான் நிறைய படம் ஒரு 360 படத்துலேருந்து நான் அவ்வளோ படம் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச மொழி, ரொம்ப நல்ல மொழி. ஆனால் நம்ம மொழியை நம்ம சொல்ல வேண்டாம், குறை சொல்ல வேண்டாம். அதே மாதிரி இப்போ மிலிட்ரியில் பாருங்களேன், 26 பேர் சுட்டிருக்காங்க. ஆனால் இங்கே சில ஆளுங்க சொல்கிறாங்க அவர் சரியில்லை இவரு சரியில்லை. ஏன்னா மிலிட்ரி ட்ரெஸ்ஸில் போய் சுட்டான், 26 பேர் செத்துட்டாங்க. செத்தவங்களுக்கு துணை நிற்கிறவன் தான் இந்தியன். துணை இல்லாமல் எவன் என்னாலும் அவன் வந்து பாகிஸ்தான். அந்த ஜெய்ஹிந்த் உலகத்துல நாட்டின் நரம்புகள் அத்தனையும் ஜெய்ஹிந்த் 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 என்று நம்ம சொல்லி நம்ம அத்தனை பேருக்கும் நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். தவறே நடந்தாலும் இந்தியன் என் தாய் நாடு, இந்த தாய் நாட்டை குறை சொல்லணும்னு யாரு நினைச்சாலும் சரி பாகிஸ்தான்ல போய் குறை சொல்லுங்க, இருக்காதீங்க. இப்ப நிறைய ரோசம் இருக்கும்ல, போயிடுங்க பாகிஸ்தானுக்கு. 3 4 பிரிவு முஸ்லீம்லே அடிப்பாங்க.
இங்க எந்த மொழியா இருந்தாலும் அடிக்க மாட்டோம். எல்லா மதமும் என் தாய்மொழி, என் தாய் மதம். முஸ்லீம் வேற இல்ல, இந்து வேற இல்ல, கிறிஸ்டின் வேற இல்ல, அத்தனை மதமும் எல்லாம் நமக்கு வேண்டிய மதம். எந்த மதமுமே நமக்கு வேண்டாத மதமே கிடையாது. நான் தூத்துக்குடி சார்ந்தவன். அந்த வட்டில் இருக்கும், பெரிய வட்டில்னு சொல்லுவாங்க, அதுல உட்காந்து எல்லாரும் சாப்பிடுவோம். அந்த முஸ்லீம் பண்டிகைக்கு போய் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். நாங்களாம் மாமா மச்சான்னு சொல்லிட்டு இருப்போம். இந்த அரசியல் வந்து பிரிச்சுட்டாங்க நம்மளை. தமிழன் முஸ்லீமும் தமிழன் தான், கிறிஸ்டினும் தமிழன் தான், தமிழனும் தமிழன் தான், இந்துவும் தமிழன் தான். பிரிச்சு நம்மளை பீஸ் பீஸா பிச்சுட்டாங்க. இது வந்து அந்த கிங் ஜாக்லியா எந்த நாடுங்க அது? வடகொரியால சொல்ல முடியுமா அவனாது? அப்படியே கூட்டு போறான். பாதாளத்துல முதல்ல இருக்குது, திறந்து விட்டு அவன் அப்படியே சாவடிச்சிடறான். அப்படி சாவடிக்கணுமா நம்மளும்? மோடிக்கு கை கொடுப்போங்க. எந்த எந்த கட்சியா இருந்தாலும் எந்த இதுதான் கட்டுவோம். மோடி வாழ்க, மோடி வாழ்க. மோடி இருக்க போய் தான் இவ்வளவு தைரியமா நிக்கிறோம். அது இல்லாம நம்ம இந்தியாவை எவன் பழிச்சாலும் சரி, அவன் எந்த நாட்டவரா இருந்தாலும் சரி, நம்ம நாட்டவரா இருந்தாலும் சரி, அவனை நம்ம விடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ணா சரிதானே? அதெல்லாம் அப்படி இல்லைண்ணே, அதெல்லாம் கேட்கல.
இல்ல, பேரரசு சார் பேசுறதெல்லாம் நீங்களே பேசிட்டீங்களேன்னு நாங்க
இல்ல பேர சார் ரொம்ப பேசுவார், வேற பேசுவார். ஆமா, இல்ல இல்ல அவரு சப்ஜெக்ட் வேற பேசுவாரு. சரி, நம்ம மங்கை ஹரிராஜன் சார் பேசுவார், பேசிட்டாரு. பேரரசு சார் நிறைய பேசுவார், அவருக்கு தான் இருக்கு. நம்ம ஸ்ரீதரன் நிறைய பேசினார், இப்பதான் பேசினாரு. இல்லை, எனக்கு ஆத்திரம் என்னன்னா, எந்த இடத்துலையும் நம்ம மொழியை நம்ம குறை சொல்ல வேண்டியது அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்தாலே வாழ வைக்கும் தமிழருங்க. யார் வந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள உட்கார வைக்கிறது நம்ம தான், இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. இன்னைக்கு யாராவது இந்தியில படம் ஜெயிக்கணும்னா கூட இங்க வருவாங்க. தர்மேந்திர படம் நடிச்சிருக்காரு, நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி மலையாளத்துல மோகன்லால், மம்முட்டி நடிச்சிருக்காங்க, எல்லாம் ரித்திஸ் நடிச்சிருக்காரு, பீமன் ரகு நடிச்சிருக்காரு, எல்லாரும் இங்க நடிச்சவங்க தான். நம்ம யாரும் குறை சொல்லலை. ஏன்னா நானும் நிறைய அங்க 360 படத்துக்கு மேல மலையாளத்துல பண்ணியிருக்கேன். அதனால மொழி நம்ம மொழி. அவர் அழகா பேசினாரு மலையாளத்துல எழுதி, நான் வாங்கி பார்த்தேன். பார்த்தேன். அவர் வந்து மலையாளத்துல எழுதி தமிழ்ல பேசுறாரு. என்ன இது பாருங்க. அப்ப அவர் பாராட்டம். ராஜன் சார் சொன்ன மாதிரி மொழியை தமிழ்ல பேசணும்னு ஆசைப்பட்டார்களா? அக்கா வணக்கம் சார். டைரக்டர் சார் உங்களுக்கு வணக்கம். அழகான பேர் வச்சிருக்கேன், அகமொழி விழிகள், அற்புதமான பேர் சார், தமிழ் பேரு. உண்மையிலே கலைஞர் இருந்தால் உங்களுக்கு தான் முதல் பரிசு கொடுத்துருப்பாரு. ஓகே, இப்போ வந்து நம்ம தயாரிப்பாளர் குடும்பத்துல துபாயில இருந்து வந்திருக்காங்க. துபாயில இருந்தா அவங்களெல்லாம் மேடையில் கூப்பிட்டு ஒரு சால்வை போடலாமா? வாங்க வாங்க வாங்க, துபாயில இருந்து வந்திருக்காங்க, வாங்க மேடம்.
என்னோட பொக்கிஷம்.
இங்க வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னோட அன்பார்ந்த வணக்கத்தை ஒரு முறை கூட சொல்கின்றேன். பேரரசு சார், அதே போல் K Rajan sir, Jaguar Thangam sir, Trichy Sridhar sir, Selvam sir, Anbu Chezhiyan sir, இவங்களெல்லாம் என்னோட இந்த படத்துக்கு நம்ம படம் மாதிரி என்று நினைச்சு வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்கின்றேன் சார், மிகப்பெரிய நன்றியை சொல்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் திரைப்படத்தை, அரசியலை, ஒரு மனிதனை எப்படி ஒரு நிலைமையிலிருந்து அந்த நிலைமையிலிருந்து தூக்கி வைக்கிறதுக்கு ஆளாக்குவதோ அதுவே பிரஸ் மீடியா தான். அந்த பிரஸ் மீடியா இருந்தா தான் ஒரு மனிதன் 4 பேரை தெரியும், 5 பேரை தெரியும், 100 பேரை தெரியும். அதுக்கெல்லாம் காரணம் அந்த பிரஸ் மீடியா தான். அந்த பிரஸ் மீடியால இருக்கக்கூடிய அனைவருக்கும், எல்லா ஊடக நண்பர்களுக்கும் அகமொழி விழிகளால் வணக்கத்தை சொல்கின்றேன், என் மனமார்ந்த வணக்கத்தை சொல்கின்றேன். இந்த படத்தை பற்றி சொன்னா ஒரு சின்ன விஷயம் எப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் இருக்கு. நம்ம எல்லாரும் பேசிட்டு அந்த மேட்டர் எல்லாம், அந்த மேட்டர் பேசும்போது எப்படின்னா, ஒரு 26 பேரு நம்ம இந்த இந்தியா மண்ணிலிருந்து நம்மளை விட்டு போயிருக்காங்க. அது ஒரு கேள்வியாக, அந்த கேள்வி வந்து ஒவ்வொரு இந்தியன் குடிமகனுக்குள்ளேயும் ஆணியை தரைக்கும் விதத்திலே, அந்த கிறிஸ்து தேவனோட இரு கையிலும் வந்து ஆணி இருக்குல்ல, அந்த மாதிரி மனசுக்குள்ள தரைக்கும் விதத்தில தான் அவங்க நம்ம விட்டு போயிருக்கு. ஒரு நிமிடம் ஆவது எல்லாரும் எழுந்து அந்த அவங்களோட ஆத்மாக்காக மௌன அஞ்சலி செலுத்துங்கள்.